நம்ம லிட்டரே 600 அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
லிட்டர் 600ங்களா?
700 750க்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய இடத்துல.
ஆ
நம்ம கடையில வெறும் 600க்கு தான், அதுவும் சீசனிங் பண்ணதே வெறும் 600க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ஒரு லிட்டரு.
இதெல்லாம் அந்த காலத்துல சிலைகள் செய்யறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப உள்ளவங்க எல்லாம் இதுலதான் சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க.
ஆ சீசன் பண்ணது.
நம்ம கடையில சீசன் பண்ணது சீசன் பண்ணாதது எல்லாமே ஒரே ரேட்டா பாத்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர் 350 ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ எல்லாம்
350 ரூபாய்க்கு தான் அரை லிட்டர்.
அரை லிட்டரு 350 ரூபாய்.
இதெல்லாம் ரேட் பாத்தீங்கன்னா 750 800 அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
750, 800 ரூபாய்.
800 அந்த ரேட். 7 குழி பாத்தீங்கன்னா 400 ரூபாய் வரும். இதெல்லாம் ரேட் பாத்தீங்கன்னா 850 950 அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இடிக்கல் இப்போ இஞ்சி பூண்டு சீரக மிளகு தட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறது.
ஆ ஓகே.
இதெல்லாம் வெறும் 200க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ 200 ரூபா தாங்களா?
வெறும் 200க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லைங்க.
குழந்தைங்களுக்கு வசம்பு உரசி ஊத்துவாங்க, அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம்.
ஆ
அதே போல மீன் சட்டி இருக்கு.
ஓகேங்க.
500 600 700 வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா தோசைக்கல்லு, மண்ணுலயே தோசைக்கல்லும் இருக்கு நம்ம கடை.
தோசை கல்லுங்களா? ஆ ஓகே
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
வணக்கம். எங்களோட கடை வந்துட்டு, எங்களோட கடை பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வில்லேஜ் லெஜெண்ட்ஸ். நம்ம கடையில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வேர் கிச்சன் வேர் ஐட்டம்ஸ் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட கடை எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொண்டலாம்பட்டியில இருந்து சீல்நாயக்கம்பட்டிக்கு போற வழியில அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம கடையில என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் சேல் பண்றோம் அப்படின்னா சோப் ஸ்டோன் ஐட்டம்ஸ், அதுல கிச்சன் வேர் ஐட்டம்ஸ், தயிர் ஜாடி, கல் சட்டி, சோப் ஸ்டோன் விளக்குகள் இருக்கு. அதே போலவே சோப் ஸ்டோன் விநாயகர், சிவலிங்கம் இந்த மாதிரி சிலைகள் எல்லாமே இருக்குது. கேஸ்ட் அயன் ஐட்டம் இருக்குது, இரும்பு ஐட்டம் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல மண் பாத்திரங்களும் நம்ம கடையில சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கடையில பார்த்த ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது வேணும், ஏதாவது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா என்னோட நம்பர் சொல்றேன், 7904851584. இதுதான் என்னோட நம்பர். இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்லயும் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லைன்னா நீங்க உங்களோட ஆர்டரையும் பிளேஸ் பண்ணலாம். நாங்க ஆன்லைன்லயும் சோல்ட் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ இது இல்லாம எங்களுக்கு வேற ஐட்டம்ஸ் ஏதாவது வேணுங்க, இந்த மாதிரி வேற பொருள் ஏதாவது வேணும்னு நீங்க சொன்னீங்கன்னாலும் அதை நாங்க ஆர்டர் போட்டு கண்டிப்பா வாங்கி தருவோம். 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு நாங்க டெலிவர் பண்ற மாதிரி பண்ணிடுவோங்க. இப்போ நம்ம கடையில உள்ள கல்சட்டியை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ஓகேங்க.
கல்சட்டியில வந்துட்டு இப்போ கல்சட்டினா ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தலாம். கல்சட்டிங்கிறது வந்துட்டு கல்ல சோப் ஸ்டோன், ஒரு சாஃப்டான ஸ்டோன்ல வெட்டி எடுக்கிறது. இதெல்லாம் அந்த காலத்துல சிலைகள் செய்யறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப உள்ளவங்க எல்லாம் இதுலதான் சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. காலப்போக்குல அது அப்படியே மாறி யூஸ் பண்ணாமையே போயிட்டோம். இப்ப திரும்ப ரீட்ரெடிஷ்னலா கல்சட்டி, கல்லு, இது வந்துட்டு கல் டைப்லயே கடாய் டைப்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் லிட்டர் பேசிஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப கல்சட்டியில வந்துட்டு நேச்சுரலாவே கால்சியம், மெக்னீசியம், மினரல்ஸ் எல்லாம் நேச்சுரலாவே இருக்கிறதுனால இதுல நம்ம சமைச்சு சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்குது. இப்ப கல்சட்டியில பாத்தீங்கன்னா இதெல்லாம் கடாய் டைப்பு, இதெல்லாம் வெசல் டைப்புன்னு சொல்லுவாங்க.
இதுலயே நமக்கு சீசனிங்கும் இருக்கு, அன்சீசனிங்.
ஆ சீசனிங் பண்ணுங்க.
இதெல்லாமே சீசனிங் பண்ணது. இப்போ நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்க இப்பவே சமைச்சு சாப்பிடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அன்சீசனிங், சீசனிங் பண்ணாதது.
இதெல்லாம் சீசனிங் பண்ணாது.
இதெல்லாம் சீசனிங் பண்ணாதது. இதை வந்துட்டு ஏன்னா ஒருத்தவங்க வந்துட்டு சீசன் நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஓகே. ஆ அதுக்காக ஆ இதெல்லாம் பண்ணணும்.
அதனால இது சீசன் பண்ணாதது, இது சீசனிங் பண்ணது. இது வந்துட்டு வெசல் டைப்புன்னு சொல்லுவாங்க, இதை வந்துட்டு கடாய் டைப்புன்னு சொல்லுவாங்க.
கடாய் ஓகே.
இப்போ இதுல என்னென்னலாம் சமைக்கலாம் அப்படின்னா, கடாய் டைப்ல இப்போ வந்துட்டு நமக்கு ஒரு மீன் குழம்பு, ஒரு கார குழம்பு, ஒரு பருப்பு சாம்பார், ரசம், இந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது இது நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இதெல்லாம் கறி சமைக்கிறப்ப இதுல அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
நார்மலாக சில்வர் பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறத விட இது டேஸ்ட்டாக இருக்கும்.
நார்மலா செய்யறதை விட இதுல சமைக்கும் போது டேஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
இப்போ ஒரு சிலவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, இப்போ கல்ச்சட்டி எல்லாம் அடுப்புல வச்சோம்னா சீக்கிரம் கேஸ் சீக்கிரம் காலி ஆயிடும், கேஸ் அதிகம் எடுத்துக்கும், கன்சியூம் பண்ணிக்கோன்னுட்டு.
ஆ
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது வச்சோம்னா ஃபர்ஸ்ட் ஹீட் ஆகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஹீட் ஆயிடுச்சுனால ரொம்ப நேரத்துக்கு அது உங்களுக்கு சீக்கிரமா நீங்க அதுல சமைக்கிறதுக்கும் இதுல சமைக்கிறதுக்கும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்ச மாதிரி தான் உங்களுக்கே ஃபீல் ஆகும்.
ஹீட் அப்படியே இருக்கும். ஆ ஆ
ஆனா ஒரு சிலவங்க வந்துட்டு இதுல சீக்கிரமா சமைக்க முடியாது, கேஸ் அதிகம் செலவாகும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இல்ல.
ஆ
இது வந்துட்டு ஈவனா ஹீட் ஆறதுனால உங்களுக்கு சீக்கிரமாவே குக்கிங் முடிஞ்சிடும். அதே போல இதுல சமைச்சிட்டு உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு அந்த ஹீட்டை வந்துட்டு இது தக்க வச்சிருக்கும்.
ஆ ஓகே
ரொம்ப நேரத்துக்கு ஒரு 2-3 மணி நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ மண் சட்டியில சமைக்கிறவங்களுக்கே அந்த டிஃபரன்ஸ் தெரியும். அதுல அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறமும் நமக்கு அது ரொம்ப நேரம் கொதிச்சுட்டு இருக்கும். அதே போலவே தான் இதுவும் ரொம்ப நேரத்துக்கு இது ஹீட்டை தக்க வச்சுக்கும். ஸோ இது ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லதுங்கிறதுனால இதை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
இது வந்துட்டு லிட்டர் பேசிஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம லிட்டரே 600 அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
லிட்டர் 600ங்களா?
700 750க்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய இடத்துல.
ஆ
நம்ம கடையில வெறும் 600க்கு தான், அதுவும் சீசனிங் பண்ணதே வெறும் 600க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகேங்க. ஒரு லிட்டர் வந்து 600 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா, 600 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
சீசனிங் பண்ணதே இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. நமக்கு நம்ம கடையில சீசன் பண்ணது, சீசன் பண்ணாதது எல்லாமே ஒரே ரேட்டு 600 ரூபாய்க்கு தான் லிட்டர் கணக்குல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
ஆ சீசனிங் பண்ணணும். ஆ எல்லாமே ஒரே ரேட் தான். ஆ சரிங்க.
இப்ப அதுலயும் அடுத்தது பார்த்தோம்னா தயிர் ஜாடி.
தயிர் ஜாடிங்களா?
தயிர் ஜாடி இதுவும் அதே போலவே தான் சோப் ஸ்டோன் கல்லுல வெட்டி எடுக்கிறது தான் நமக்கு.
கல்லில் வெட்டி இருக்கிறது தான். ஓகே.
இதுல இப்ப இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல நம்ம தயிர் உர ஊத்தி வைக்கிறப்ப நம்மளுக்கு கெட்டியா இருக்கும் தயிர். இப்ப சீக்கிரம் புளிச்சு போகாது.
ஆ
இப்ப நம்ம வேற பாத்திரத்துல போட்டு வச்சோம்னா சீக்கிரம் புளிச்சு போயிடுது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இதுல நீங்க போட்டு வைக்கிறப்ப சீக்கிரம் புளிச்சு போகாது, ரொம்ப கெட்டியா நீர் விட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, நீர்த்து போயிடும். இப்ப அந்த தண்ணி அந்த தயிர்ல காலையில பார்த்தோம்னா தண்ணி தேங்கி நிற்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
நீங்க இதுல போடும்போது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும்.
ஓகே.
இதுல அந்த மினரல்ஸ் நிறைய இருக்கிறதுனால இதுல நீங்க தயிர் போட்டு வச்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர் 350 ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 350 ரூபாய்க்கு தான் அரை லிட்டர்.
அரை லிட்டரு 350 ரூபாய்.
லிட்டர் வந்துட்டு 700 ரூபாய், அரை லிட்டர் 350 ரூபாய்.
700.
இதுலயே நிறைய சைசஸ் இருக்கு நம்ம கிட்ட. அரை லிட்டர்ல இருந்து 1.5, 1.25 லிட்டர், 1.5 லிட்டர் வரைக்குமே நம்ம கிட்ட தயிர் ஜாடி அவைலபிளா இருக்கு.
ஆ ஓகே.
ஓகேங்க. அடுத்தது?
இப்ப அடுத்தது பார்த்தோம்னா விநாயகர் சிலைகள். இதுவும் அதே போல சோப் ஸ்டோன்ல செய்யறதுதான். சோப் ஸ்டோன்ல செஞ்சு அது மேல ஒரு கோட்டிங் போட்டிருக்காங்க சிலைகள்.
ஓகே.
இதுவும் அதே போல சோப் ஸ்டோன்ல செஞ்சதுதான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சைஸ் வைஸ் தான். 400 ரூபாயில இருந்து 650 ரூபாய் வரைக்கும் நம்ம கடையில அவைலபிளா இருக்கு.
400 ரூபாயிலேருந்து 650 வரைக்கும்.
சிவன் சிலையும் இருக்குது, விநாயகர் சிலையும் இருக்கு. ரெண்டு சிலையுமே நம்ம கடையில அவைலபிளா இருக்கு.
ஆ ஓகேங்க. ஓகேங்க. லிங்கம்லாம் இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குங்க.
ஆமா, நல்லா வெயிட்டாவே இருக்கும்.
ஆ
இதுலதான் அந்த காலத்துல எல்லாம் சிலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போதான் கல்லுல செய்யறாங்க.
ஆ
இப்போ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சோப் ஸ்டோன்ல தான் சிலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ ஓகேங்க.
நம்ம கடையில பார்த்தோம்னா எல்லா இன்ச்சஸ் பேஸ் பண்ணி தான் ரேட் இருக்கும். நம்ம கடையில பீஸ் வைஸ் சின்னது பெருசு அதை பொறுத்து நம்ம கடையில ரேட்டு 400 ரூபாயில இருந்து 650 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ஆ ஓகே. ஓகேங்க. சிவன் எதுவும் இருக்குங்களா?
சிவன்
ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருங்க?
இது ஒரு 250 300 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும்.
ஓகேங்க.
இது 300 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு தான் வரும்.
250 300 ரூபாய். ஓகே.
அதுலயே எடுத்துக்கிட்டீங்கன்னா விளக்கு, மாக்கல் விளக்குன்னு சொல்லுவாங்க.
இப்போ விளக்கும் வச்சுருக்கீங்களா?
விளக்கும் நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபாயில இருந்து சைஸை பொறுத்து வரும் நம்மளுக்கு ரேட்டு.
ஆ சரி.
200 வரைக்கும் இருக்கு. 100, 150, 180, 200 அது வரைக்கும் இருக்கு நம்ம கடையில ரேட்டு. விளக்கு நிறைய சைசஸ்ல அவைலபிளா இருக்கு.
ஆ சரி. ஆ
இதுதான் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கேஸ்ட் அயன். கேஸ்ட் அயனை பத்தி பார்க்கலாம். கேஸ்ட் அயன்னா என்னன்னா இரும்பையே வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க. இதை வார்ப்பு இரும்புனா இரும்பையே உருக்கி இப்ப நம்ம வேணுங்கிற ஷேப்ல நம்ம செஞ்சுக்கிற மாதிரி.
ஆ ஆ ஓகேங்க. இரும்பையே உருக்கி செய்யறது
ஆமா, உருக்கி இதை இந்த ஷேப்புக்கு நமக்கு வேணுங்கிற ஷேப்ல செய்யறது. இதுலயும் அதே போலவே தான் நம்மளுக்கு இரும்பு சத்து இதுல சமைச்சு சாப்பிடும் போது இரும்பு சத்து நேச்சுரலாவே நம்ம பாடிக்கு கிடைக்குது.
நேச்சுரலாக வரும். ஆ
இது வந்துட்டு ஆப்ப சட்டின்னு சொல்லுவாங்க. ஆப்பம் சுடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ஆப்பச்சட்டி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு 450 அந்த மாதிரி தான் வரும்.
450 அந்த மாதிரி தான் வரும்.
450 அந்த மாதிரி தான் வரும் ஆப்பச்சட்டி. அதுலயே பாத்தீங்கன்னா ஊத்தாப்பம் பேன், ஊத்தாப்பம் பேனுன்னு சொல்லுவாங்க இதை. இப்ப சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்ப வெரைட்டியா ஒரு கேரட் தோசை, ஒரு எக் தோசை, இந்த மாதிரி ஒரே டைம்ல ஒரு 4 வெரைட்டில நம்ம செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கடையில அவைலபிள்.
ஆ
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 950 அந்த மாதிரி தான் வரும் ரேட்டு.
950. ஆ
950. இது வந்துட்டு கிரில் பேனுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரை பேன், கிரில் பேன் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எதுக்காக, இதுவும் கேஸ்ட் அயன் ஐட்டமே தான்.
ஓகேங்க. ஆ ஆ
இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக, மீன், இப்போ பிரெட்டு, சிக்கனு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணலாம். இதுல என்ன பெனிஃபிட்னா இப்போ ஒரு தவாலியோ இல்லை நீங்க கடாயிலையோ போட்டு மீனை பொரிக்கிறப்போ ஆயில் டீப் ஃப்ரை பண்ணி பொரிக்கிற மாதிரி தான் நம்ம இருப்போம்.
ஓகேங்க. ஓகே
இதுல நீங்க போட்டு எடுக்கும் போது இதுல அடியில எல்லாம் எண்ணெய் எல்லாம் உங்களுக்கு ஸ்டோர் ஆயிட்டு மேலதான் மீன் செட்டில் ஆகும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஆயில் ஃப்ரீயாவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். அடி பிடிக்காது, ஒட்டாது, இந்த மாதிரி கெட்டியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது யூஸ் பண்ணவும் நல்லா இருக்கும் நமக்கு.
நல்லாயிருக்கும். ஓகே.
இதெல்லாம் ரேட் பாத்தீங்கன்னா 750, 800 அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
750 800 ரூபாய் அவ்வளோ.
800 அந்த ரேஞ்சில தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்ப அதுலயே கேஸ்ட் அயன்ல பணியாரக்கல், பணியாரக்கல் அதுலயே 3 டைப்ல இருக்கு.
பனியாரக்கல். ஆ ஓகே.
7 குழி, 12 குழி, 9 குழி, இந்த மாதிரி 3 டைப்ல இருக்கு.
ஓகேங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுவும் அப்படிதான், ஈஸியா கிறிஸ்பியாவும் இருக்கும், சீக்கிரம் ஒட்டாது, அடி பிடிக்காது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் நமக்கு இருக்காது.
இருக்காது. ஓகே.
இதுலயே 7 குழி பாத்தீங்கன்னா 400 ரூபாய் வரும். 400, 550.
7 குழி 400 ரூபாங்களா? ஆ.
9 குழி பாத்தீங்கன்னா 550 ரூபா வரும்.
550 ரூபா.
12 குழி எடுத்துக்கிட்டீங்கன்னா 700 ரூபாய் வரும். 700 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
700 ரூபா வரும். ஓகே, பரவாயில்ல.
அதுலயே கேஸ்ட் அயன் தோசை தவா, டபுள் ஹேண்டில், டபுள் ஹேண்டிலோட இருக்கிறதே நம்ம வந்துட்டு வெறும் 750க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் தோசை கல்லு.
ஆ ஓகே.
இதுவும் அதே போலதான், அடி பிடிக்காது.
ஓகே.
நீங்க வாங்கிட்டு போய் உடனே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க சீசனிங் பண்ண தேவையில்ல, ஃப்ரீ வித் சீசனிங்கோட தான் இருக்கு.
ஓகே.
நீங்க போயிட்டு நார்மலா வாஷ் பண்ணிட்டு வெங்காயம் போட்டுட்டு எண்ணெய் போட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிட்டு எப்பவும் போல நீங்க தோசை ஊத்திக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆ.
கல் ஐட்டம்ஸ் பத்தி பார்க்கலாம்.
ஆ ஓகே.
அம்மியெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கிச்சன்ல செல்ஃப் டாப்ல வச்சே யூஸ் பண்றாங்க நிறைய வீடுகள்ல.
ஆ.
சின்னதா காம்பேக்டா சின்ன இடத்துலயே வீட்டுக்குள்ளேயே கிச்சன்ல வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, அந்த மாதிரி சின்ன அம்மி, சின்ன உரல் கல் அது எல்லாமே நம்ம கடையில அவைலபிளா இருக்கு.
ஆ.
இதெல்லாம் ரேட்டு பாத்தீங்கன்னா 850, 950 அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப திருக்க, அதுலயே திருக்க, இப்போ ஒரு ஒரு வீட்டுல திருக்கை எல்லாமே இப்ப யூஸ் பண்றோமோ இல்லையோ பூஜை ரூம்ல வைக்கணுங்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, வாங்குவாங்க.
ஓகே. இதுங்களா?
ஆமா திருக்க, ஆமா திருக்க ஆரியம் எல்லாம் போட்டு அரைக்கிறதுக்காக அப்ப யூஸ் பண்ணுவாங்க.
இது பேர் திருக்கைங்களா? அரைக்கிறது. ஆ ஓகே.
இதெல்லாம் வெறும் 950க்கு தான். இதெல்லாம் 12 இன்ச்சு இந்த அம்மி.
இது வெறும் 950 ரூபாய்க்கு தரீங்களா?
ஆமா, அது எல்லாமே 12 இன்ச்சு.
பரவாயில்லைங்க.
இதெல்லாம் வெறும் 950க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்துட்டு 12 இன்ச்சு கல்வம், இது வந்துட்டு கல்வம்ட்டு சொல்லுவாங்க.
ஓகே. கல்வன்.
இது வந்துட்டு 12 இன்ச்சு.
ஆ ஓகே.
இதெல்லாம் இதுவும் ஸ்பைசஸ் அரைக்கிறதுக்காக தான்.
இது எதுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க?
ஸ்பைசஸ் இப்ப கொஞ்சமா சட்னி அரைக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிச்சன்லயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே. ஆ. ஆ
இதெல்லாம் வெறும் 800, 750 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும் கல்வம்.
ஓகே.
இதுலயே நம்ம கடையில நிறைய அவைலபிள் இருக்கு, நிறைய மாடல் சைசஸ்ல இருக்கு.
ஆ ஓகேங்க.
நம்ம கடையில நிறைய டிசைன்ல நிறைய சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் இடிக்கல்லு, இப்ப இஞ்சி பூண்டு சீரக மிளகு தட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறது.
ஆ, இது பேர் இடிக்கல்லுங்களா? ஆ ஓகே. ஆ.
இதுலயே நிறைய சைஸ் 100 ரூபாயில இருந்து 250 வரைக்கும் நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் ஷேப், மோஸ்ட்லி எங்கேயும் கிடைக்காது.
ஆ. ஆ ஓகே.
எங்க கடையில இது அவைலபிளா இருக்கு. ஏன்னா இதோட பெஸ்டல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 ஷேப்ல டிசைனா இந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
இதெல்லாம் யூஸ் பண்ணவும் பார்க்கவுமே கொஞ்சம் ட்ரெண்டியா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இது ஒரு ஷேப்பு.
ஆ. ஆ, இந்த ஷேப் நல்லா இருக்குங்க, ஆப்பிள் ஷேப்பு.
இதெல்லாம் ஒரு 200, 250 ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய டிசைன்ல இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா போட்டு இடிக்கிறோம் நாங்க அப்படின்னும் போது இந்த சைஸ் யூஸ் பண்ணலாம். உள்ள விட்டு எடுக்கவும் நம்மளுக்கு தாராளமா இருக்கும். இதெல்லாம் வெறும் 200க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ, 200 ரூபா தாங்களா?
இது வெறும் 200க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லைங்களே, இவ்வளோ பெரியது 200 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ்லயே இருக்கு.
ஆ, 200 ரூபா தான்.
ஆனா இது வெறும் 200க்கு தான் நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா,
ஓகேங்க.
இப்ப அதுலயே பாத்தீங்கன்னா இதெல்லாம் கல்வம்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
இதெல்லாம் 8 இன்ச்சு கல்வம் சொல்லுவாங்க. இப்ப ஸ்பைசஸ் இடிக்கிறதுக்காக தான் நம்ம இது யூஸ் பண்றோம்.
ஓகே. ஆ, சின்ன சின்ன பொருட்கள்லாம் போட்டு இடிச்சுக்கலாம்.
ஆமா, இது போட் ஷேப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
இது வந்துட்டு 8 இன்ச்சும் இருக்குது, 10 இன்ச்சும் இருக்கு, 12 இன்ச்சும் இருக்குது. இதெல்லாம் 400, 500, 750 ரூபா வரைக்கும் நம்ம கடையில் அவைலபிளா இருக்கு.
ஆ
இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரப்பிங் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் போதோ இல்ல ஃபுட்டு ரப் பண்ணுறதுக்கோ, குளிக்கும் போதோ ஃபுட்டை ரப் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இல்ல குழந்தைங்க இருக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு வசம்பு உரசி ஊத்துவாங்க, அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம்.
ஆ
குட்டியா நம்ம கையிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ
இதெல்லாம் வெறும் 40 rupees, 80 rupees, 200 வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட சைசஸ் இருக்கு.
ஓ, 40 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் வச்சுருக்கீங்களா?
ஆமா, 40 ரூபாயில இருந்து 200 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இது எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 ரூபா வரும்.
ஆ ஓகே.
இது 60 ரூபா வரும்.
60 ரூபா.
இதுலயே 5.5 இன்ச் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் வரும்.
100 ரூபா. ஓகே.
அதுலயே இங்க வந்துட்டு இந்த சைஸ்ல 9 இன்ச் வரைக்கும் இருக்கு. அது எடுத்துக்கிட்டீங்கன்னா 200 ரூபாய் வரும்.
ஓ, இது வந்து 200 ரூபா.
8 இன்ச்ல இருக்கிறது 150 ரூபா வரும்.
ஆ ஓகே.
200 ரூபாய் வரைக்கும் ரப்பிங் ஸ்டோன் இருக்கு நம்ம கடையில.
ஆ ஓகே.
இதெல்லாம் கடைங்களுக்கு யூஸ் பண்ற மாதிரி கரண்டி சில்வர்ல நமக்கு புடி வந்துட்டு உட்ல இருக்க மாதிரி இப்ப பெரிய பெரிய கடைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி.
ஆ,
இல்ல தோசை கரண்டி, கரண்டி, ஆமா அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த சிக்கன் ரைஸ் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த இதுங்களா?
தோசை கரண்டி எல்லாமே நம்ம கடையில அவைலபிளா இருக்கு.
ஆ ஓகே.
இதெல்லாம் நம்ம கம்மி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே.
150, 200, 300 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை பெரிய பெரிய கடைங்களுக்குங்கும் போது நம்ம கொஞ்சம் குறைச்சே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே. ஓகே.
ரப்பிங் ஸ்டோன்ல பார்த்தோம்னா இது ஒரு ஷேப்ல, ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்ல இந்த டைப்லயும் நம்ம கிட்ட இருக்குது. இது வந்துட்டு நம்மளுக்கு பூமியில வெட்டி எடுக்கிறது. இப்ப அது வந்துட்டு மெஷின் மேடு, அது வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிறது.
பூமியிலே வெட்டி எடுக்கிறது. ஆ ஆ ஓகே.
இது வந்துட்டு பூமியில இருந்து வெட்டி எடுக்கிறது இந்த ஷேப்பு.
ஆ ஓகே.
இதெல்லாம் யூஸ் பண்ணவே நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டா நல்லா இருக்கும்.
ஆ சரி.
இதுவும் அதே போலதான் குழந்தைங்களுக்கு மஞ்சள் உரசவோ இல்ல வசம்பு உரசவோ இல்ல நம்ம கால் வெடிப்பு பாதத்துக்கெல்லாம் ரப் பண்ணவோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்ப இது வந்துட்டு அந்த திருக்கையிலேயே சின்ன சைஸ் மாடல், மினியேச்சர்னு சொல்லுவாங்க.
ஓ, சின்ன திறக்கு.
மினியேச்சர் திருக்கை. ஆமா, இதெல்லாம் எதுக்காகனா பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்றதுக்காக.
ஆ ஓகே. பூஜை ரூமுங்களா?
நிறைய பேர் இப்ப பூஜை ரூம்ல வச்சு இது போல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
அதுக்காக இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 500, 600 அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
500லேருந்தே இருக்கு.
ஆமா, 500ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே. ஓகே.
இது பாத்தீங்கன்னா தாளிப்பு கரண்டி, தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் வெறும் 120. இப்ப வுட்ல இருக்கிறதுனால நமக்கு கை சுடாம ஈஸியா ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ
இதுலயே ரெண்டு டைப்ல இருக்கு. இது வந்துட்டு கொஞ்சம் அகலமாவும் இருக்கும், இது வந்துட்டு கொஞ்சம் குழியா இருக்க மாதிரி. நம்ம வேணும்னா அந்த கரண்டி ஆம்லேட் மாதிரி போட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, கரண்டி ஆம்லெட் கூட போட்டுக்கலாம்.
ஆமா, தாளிப்பு கரண்டி. இதெல்லாம் வெறும் 120, 100 இந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே. ஓ, 100 ரூவா 120 ரூபாய்க்கே தரீங்களா?
100, 120க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லைங்களே, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது.
ஆமா, இப்போ நம்ம கடையில உள்ள மண் பாத்திரத்தை பத்தி பார்க்கலாம். இப்போ மண் பாத்திரங்கள்லாம் இப்போ திரும்ப ரீட்ரெடிஷ்னல் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் திரும்ப பிரேக் விட்டாங்க. இப்போ திரும்ப ரீட்ரெடிஷ்னல் மாதிரி நம்ம மண் பாத்திரம், கல்சட்டி எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு குஜராத் டைப் ஒரு ஸ்டைலிஷா ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலா அந்த மாதிரி தான் நம்ம கடையில கிடைச்சிட்டு இருக்கு, அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மீன் சட்டி, கடாய் டைப்பு. கடாய் டைப்ல பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே ட்ரெண்டியா கொஞ்சம் ஸ்டைலா நல்லாவே இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும்.
இதில் என்ன செய்வாங்க?
இதுல வந்துட்டு நம்ம பொரியலோ இல்ல தாளிக்கவோ இல்ல வறுக்கிறது இந்த மாதிரி கறி இந்த மாதிரி எது வேணா நம்ம சமைச்சுக்கலாம்.
ஓ, இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம்.
இது எல்லாமே இப்ப நம்ம மண் பாத்திரத்துல செய்யும் போது வந்துட்டு நம்மளுக்கு ஹீட் ரொம்ப நேரத்துக்கு ஹீட்டும் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆ சரி.
இதுல நமக்கு வந்துட்டு ஹீட் நம்ம லோ ஃபிளேம்ல வச்சோம்னாவே நல்லாவே ஹீட்டு நல்லா இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது.
ஆ ஓகே. ஆ
இந்த மாதிரி இதெல்லாம் கடாய் டைப். இதுலயே நம்ம கிட்ட சின்னது பெருசு இந்த மாதிரி ரெண்டு டைப்ல அவைலபிளா இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் மீன் சட்டின்னு சொல்லுவாங்க, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு.
மீன் சட்டிங்களா? ஆ ஓகே.
ஆமா, மீன் சட்டி. இதெல்லாம் மீன் குழம்பு வைக்கிறது, புளிக்குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் நமக்கு. இது கொஞ்சம் அகலமா இருக்கிறதுனால நமக்கு மீன்லாம் போட்டோம்னா உடையாம கொஞ்சம் நல்லாவே ஈஸியா எடுக்கும் போது எடுக்கிறதுக்கு எல்லாமே நம்மளுக்கு ஈஸியா இருக்கும், நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே. ஓ, அதனால தான் அகலமாக கொடுக்குறாங்க.
ஆமா, அகலமா. இப்ப இதே நமக்கு குட்டியா இருந்ததுன்னா அது நம்ம கிண்டும் போதே உள்ள எல்லாம் உடஞ்சிரும்.
ஆ ஆமாம், உடஞ்சிரும்.
இதே அகலமா இருக்கும் போது நமக்கு எடுக்கும் போது ஈஸியா இருக்கும், நல்லாவே இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே.
இதுலயும் இருக்கு, இதுலயே இன்னும் பெரிய சைஸ்லயும் இருக்கு நமக்கு. இதுவுமே மீன் சட்டின்னு தான் சொல்லுவாங்க. இது இன்னுமே நல்லா அகலமா, இப்போ ஒரு ஃபேமிலியில ஒரு 5-6 பேர் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம இது யூஸ் பண்ணும்போது நல்லாவே கொஞ்சம் ஃப்ரீ சைஸாவே இருக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆ
இதுவும் அதே சேம் மீன் சட்டியே தான்.
ஆ ஓகே.
நம்ம கடையில இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 375 அந்த மாதிரி ரேட்டுக்கு தான், 375க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே. 375ங்களா? ஓகே. இது சின்னதாக 250ங்களா?
இது வந்துட்டு இது 250. இதுவும் அதே மாதிரி மீன் சட்டின்னு தான் சொல்லுவாங்க இத.
ஆ ஓகே.
இது 250க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
இதெல்லாம் ஏன் பிளாக்கா இருக்கு அப்படின்னா இது வந்துட்டு அதிகமா சுடுறது.
ஆ
இப்ப 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி இது ஹீட் பண்ணறதுனால ஆமா பிளாக்கா இருக்கு.
ஓ, அதிகமாக சொல்கிறதுனால. ஆ ஓகே.
இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் செய்யறது சுடுறது, அதனால நம்மளுக்கு வந்துட்டு இந்த கலர்ல இருக்கு.
ஆ ஓ, இந்த கலரில் இருக்கு.
இப்ப இதுவுமே வானல், இதெல்லாம் கடாய் டைப்பு.
ஆ ஆ சரிங்க.
இதெல்லாம் நம்ம பொரியல் பண்ணறதுக்கு, குழம்பு வைக்க இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓகேங்க.
இப்ப இதுலயுமே நம்மளுக்கு அதே போல மீன் சட்டி இருக்கு.
ஓ, இதுலேயும் மீன் சட்டி இருக்கு.
இதுலயும் மீன் சட்டி இருக்கு நமக்கு.
இது என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் நம்மளுக்கு 350க்கு தான் வருது.
ஓ, 350 தான்.
இது 350, அது 375, ஒரு 25 தான்.
அது 375.
ஆமா, ஒரு 25.
அது வந்து அதிகமாக சொல்கிறதுனால ரேட் அதிகம்.
ஆமா, அது வந்துட்டு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி இருக்கும். இது அதோட கொஞ்சம் கம்மியா இருக்கும் நமக்கு.
ஆ ஓகே. ஓகேங்க.
அதுலயே உண்டியல் எல்லாமே இருக்கு.
ஓ, உண்டியல்லாம் வச்சுருக்கீங்களா?
உண்டியல் இருக்கு.
ஆ சரி சரி.
தண்ணி பானை, தண்ணி பானை நம்மளுக்கு 4 சைஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு.
ஓ, 500லேருந்து 700 வரைக்கும் வச்சுருக்கீங்க.
அதே போல ஆமா இருக்கு நம்ம கடையில.
ஓகே.
அதுலயே தண்ணி ஜக்கு, சொம்பு, சொம்பு கூட இருக்கு அதுலயே.
ஆ ஓ, சொம்பு வச்சுருக்கீங்களா?
ஆமா, சொம்பும் இருக்கு, தண்ணி சொம்பு.
ஓகே. இது என்னது? இதுக்கு மூடிங்களா?
இது இதோட மூடி தான், இதோட மூடியை தனியா எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ okay okay okay.
இந்த மண் பாத்திரத்திலே பாத்தீங்கன்னா நமக்கு கடையில தயிர் ஜாடி, இது தயிர் ஜாடின்னு சொல்லுவாங்க.
ஆ
மண் பாத்திரத்திலே இருக்கு. இதுல நம்ம உர ஊத்தி வைக்கும் போது நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது, புளிச்சு போகாது.
ஆ ஓ, சீக்கிரம் புளிச்சு போகாது.
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
மண் பாத்திரத்துல கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா நல்லாவும் ஹெல்த்தியாவும் இருக்கும் நமக்கு.
ஓகேங்க.
அந்த மாதிரி இருக்கு. அதுலயே coffee tumbler, tea tumbler, coffee tumbler இதுவும் நம்ம கடையில அவைலபிளா இருக்கு.
ஓ, coffee tumbler. ஓகே.
அதுலயே தட்டு, மண் தட்டு, மண் தட்டு இருக்கு.
ஆ ஆ ஓ, சாப்பிட்றதுக்கு தட்டெல்லாம் வச்சுருக்கீங்க மண்ணுலயே.
பணியார கல் இருக்கு. ஆமா, தட்டு, தட்டு மண்ணுல இருக்கு.
ஓகேங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்காக.
இதெல்லாம் 150க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம், வெறும் 150.
வெறும் 150 தாங்களா? பரவாயில்லைங்க.
இது பணியாரக்கல், பணியாரக்கல்லும் மண் பாத்திரத்திலே இருக்கு. வெறும் 200க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் மண் பாத்திரத்துல.
ஓகேங்க.
இதெல்லாம் இப்ப நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னா, இப்போ வாங்கிட்டு போயிட்டு கஞ்சி தண்ணியில ஒரு 2 டேஸ் ஊற வச்சுட்டு எப்பவும் போல நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அடுப்புல, கேஸ் அடுப்பு, விறகடுப்பு எதுல வேணா வச்சு நம்ம சமைச்சுக்கலாம், வச்சுக்கலாம், வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க. கேஸ் அடுப்புலேயும் வச்சுக்கலாம். ஆ ஓகேங்க. ஓகே.
அதுலயே பாத்தீங்கன்னா தோசைக்கல்லு, மண்ணுலயே தோசைக்கல்லும் இருக்கு நம்ம கடையில.
தோசை கல்லுங்களா? ஆ ஓகே.
200 தான் வருது ரேஞ்சு, 200 ரூபாய் தான் தோசைக்கல்லு, வெறும் 200 ரூபாய்க்கு.
200 ரூபா தான். தோசை கல் 200 ரூபா தான். ஆ ஓகேங்க. இதுவும் கேஸ் அடுப்புலாம் யூஸ் பண்ணலாங்களா?
கேஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம எப்பவும் நார்மலாவே கேஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அதுலயே குழந்தைங்களுக்கான விளையாட்டு ஜாமான், இது வந்துட்டு விளையாட்டு ஜாமான் குழந்தைங்களுக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
இப்போ அப்போல்லாம் நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிருப்போம்.
ஆ ஆமாங்க.
இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் என்னன்னே தெரியாது.
தெரியறதில்ல. என்னென்ன இருக்குங்க இதில்?
அதனால இதுல பாத்தீங்கன்னா அடுப்பு, சமைக்கிற பாத்திரம், கரண்டி, அம்மிக்கல்லு,
ஆ ஆ ஓகேங்க. ஓ, அருவாமனையும் வச்சுருக்கீங்க.
அருவாமனை, கரண்டி, உரல், பணியாரக்கல், தோசைக்கல்லு, இப்போ குழம்பு, சட்னி, சாம்பார் அது போடுற மாதிரி ஹோட்டல்ல இருக்க மாதிரி அது, பிளேட்டு, இது எல்லாமே செட்டா இருக்கு.
ஆ ஆ பணியார கல், தோசை கல். ஓ அது ஆ ஆமாங்க. ஓ, பிளேட் வச்சுருக்கீங்க.
இது வந்துட்டு செட்டு வெறும் 250 தான், வெறும் 250.
ஓகேங்க. வெறும் 250 ரூபா தான் ஒரு செட்டு. பரவாயில்லைங்க.
அதுலயே அகல் விளக்கு, மண் அகல் விளக்கும் இருக்கு நம்ம கடையில.
அகல் விளக்குங்களா? ஆ ஓகே. ஆ சரிங்க.
இதெல்லாம் ஒரு 20 ருபீஸ், 30 ருபீஸ் அப்படிதான் வரும். சைஸை பொறுத்து நம்மளுக்கு ரேஞ்ச் வரும்.
அவ்வளோ. ஆ ஓகே.
அதே போல நம்ம கடையில இரும்பு பொருளும் கொடுத்துட்டு இருக்கோங்க. இரும்பு பொருள்லாம் பாத்தீங்கன்னா இரும்புல நம்ம சமைச்சு சாப்பிடும் போது அதுல இரும்பு சத்துக்கள்லாம் நம்ம உடம்புக்கு ஈஸியாவே நமக்கு கிடைக்கும்.
ஓகேங்க.
ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது.
ஆ சரிங்க.
இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடாய் இருக்கு, இதுலயே நிறைய டைப்ல இருக்குது. இதெல்லாம் வெறும் 170, 180 kg.
ஓகேங்க.
ஒரு கிலோக்கு 170, 180.
ஓ, ஒரு கிலோ 170 ரூபா வரும்.
இதே கடைகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைகள் சைஸ்க்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓ, பெரிய சைஸ்ல எல்லாம் வச்சுருக்கீங்க.
கடைங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் கிலோ.
ஓ அப்படிங்களா?
தோசைக்கல்லு இப்போ வீட்டுக்குன்னு யூஸ் பண்ணும்போது வந்துட்டு 180, 170 அந்த மாதிரி வரும்.
ஆ ஆ ஓகே.
அதே கடைங்களுக்குன்னு எடுக்கும் போது வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கடைக்கெல்லாம் வாங்கினா 150 தான்.
அதுலயே தோசைக்கல் இருக்குது, பெரிய பெரிய கடாயும் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
அதுலயே தோசைக்கல்லு, தோசைக்கல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்துட்டு லேசர் கட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகேங்க.
லேசர் கட்டு ஒருத்தங்க இந்த மாதிரியும் கேக்குறாங்க. இதுலயே கம்பி காதும் இருக்குது. லேசர் கட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 170, 180 அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல தோசை நீங்க சீசனிங் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண தேவையில்லை.
ஆ ஓகே.
போயிட்டு நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு வெறும் வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு முட்டை உடச்சு ஊத்திட்டு எப்பவும் போல நார்மலா நீங்க ஊத்திக்கலாம்.
ஓகே. ஆ ஓ, எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இது வந்துட்டு இது எத்தனை கிலோ வருங்க?
நல்லா இருக்கும் யூஸ் பண்ண. இது வந்துட்டு உங்களுக்கு 2 கிலோ, 2.5 கிலோ அந்த மாதிரி வரும்.
2 கிலோ, 2.5 கிலோ அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி தான் வரும். ஒரு 450 அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும் ரேட்டு.
அந்த ரேஞ்சு தான் இருக்கும்.
ஆமா.
ஓகேங்க.
இப்ப அதுலயே பாத்தீங்கன்னா கம்பி காது இருக்குது நம்ம கடையில. இதெல்லாம் கம்பி காது.
ஆ
இப்போ ஒருத்தங்க 2 பேர் தான் இருக்கும், ஃபேமிலிக்கு சின்னதா போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஆ
அப்படிலாம் கேட்டாங்கன்னா இந்த கம்பி காதுலாம் வெறும் 160 அந்த ரேஞ்சுக்கு தான் கிலோ கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 160 ரூபா தான்.
வெறும் 160 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இதுலயே சைஸ் இருக்கு நம்ம கிட்ட, 2-3 சைஸ் இருக்கு.
ஆ ஆ ஓகேங்க.
இப்போ இது ஒரு சைஸ் இருக்கு. இப்போ அதுலயே பெரிய சைஸ் வேணும்னா அது பெரிய சைஸும் இருக்கு அதுலயே. இதெல்லாம் கம்பிக்காது.
ஆ,
அது வந்துட்டு நமக்கு லேசர் கட்டுன்னு சொல்லுவாங்க. இது கம்பிக்காது.
கம்பிக்காது. ஓகே.
இப்போ அதுலயே ஸ்கொயர் டைப்லயும் நம்ம கிட்ட இருக்குது. இப்போ அதுலயே இதெல்லாம் ஸ்கொயர் டைப்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தங்க இந்த மாதிரியும் கேட்பாங்க. இப்போ 2-3 தோசை ஒட்டுக்கா, இப்போ சின்ன பசங்க இருக்காங்கன்னா 2-3 தோசை ஒரே டைம்ல ஊத்திக்கலாம் அந்த மாதிரி.
ஆ ஓகே.
அதனால ஸ்கொயர் டைப்லயும் நம்ம கடையில இதுவும் 170 160 அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதனால் ஸ்கொயர் டைப்பு. இதுவும் 170 ரூபா தான். ஆ ஓகே.
இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரை பேனு. இந்த சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்கல்ல, கடைங்களுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ, வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டுக்கும் இப்ப கம்மியா யூஸ் பண்ணவும் இப்போ 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு வரைக்கும் 3 இன்ச்சுல நம்ம கடையில அவைலபிளா இருக்குது.
ஆ
பெரிய பெரிய கடைங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்குது.
ஆ,
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 300 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது ரேட்டு.
ஓ, 300 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
300, 350, 400, 450 ரூபா வரைக்கும் பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
ஆ சரி.
நமக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் பெரிய சைஸ்.
இதெல்லாம் கடைக்கு யூஸ் பண்ணுறது. ஆ ஓகே.
ஆமா, இதெல்லாம் ஒரு 450 அவ்வளவுதான் வரும்.
இது 450 தான்.
ஆமா, வெறும் 450. இப்ப அதுலயே இரும்புக்கு பாத்தீங்கன்னா தோசை கரண்டி வச்சிருக்கோம். அதுலயே 2 டைப்ல வச்சிருக்கோம். இந்த ஷேப்லயும் வச்சிருக்கோம், இந்த ஷேப்லயும் இருக்கும்.
ஆ,
இதெல்லாம் வெறும் 90, 100 அந்த ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, வெறும் 90 ரூபா 100 ரூபா தான் வரும்.
நம்ம வெறும் 90 ரூபாய் 100 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப வேற இடத்துல நிறைய ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில 90, 100 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ, 90 100 ரூபாய்க்கே தரீங்க. ஓகே.
இது எடுத்துக்கிட்டீங்கன்னா தேங்காய் நோண்டுறது. நமக்கு
ஆ,
தேங்காய், இப்ப தேங்காய் நோண்டுறது இப்ப ஈஸியா பீஸ் இப்ப உடைச்சிட்டோம்னா நம்ம தேங்காய் ஈஸியா பீஸ் போட்டுக்கிற மாதிரி அதுலயே நம்ம துருவிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இதை.
தேங்காய்
அந்த மாதிரி டைப்ல இதெல்லாம் வெறும் 60, 70 அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
60 ரூபா 70 ரூபா தான் வரும்.
நம்ம 60, 70க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அதே போல நம்ம கடையில காய் சீவுற கட்டையும் இருக்கு.
ஓகேங்க.
கட்டை உட்ல இப்ப மோஸ்ட்லி சில்வர் மட்டுமே பேஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்ப நம்ம கடையில பாத்தீங்கன்னா கட்டையிலயும் இருக்க மாதிரி, கட்டையில பஜ்ஜி கட்டை இருக்குது.
ஆ ஓகேங்க.
அதே போல பஜ்ஜி இதெல்லாம் 150, 200 இந்த ரேஞ்சுக்கு தான்.
ஆ, இதெல்லாம் பச்சி ஃபேவரட்.
இதெல்லாம் பெரிய பெரிய கடைங்களுக்கே யூஸ் பண்ணலாம். நல்லா பெரிய சைஸ்லயே இருக்கு.
ஆ ஓகே.
இதெல்லாம் வெறும் 200க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 200 ரூபா தாங்களா?
வெறும் 200 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லைங்களே.
காய் சீவிர கட்டெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 150 தான்.
ஆ ஓகே.